அவரு அந்த பஸ் நின்ன உடனே அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ஒரு கேரி பேக்கில் போட்டுட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ போகும்போது நல்லா இருந்துச்சு சார், ரொம்ப நன்றி, நல்லா என்ஜாய் பண்ணுனேன், என்ன கம்பெனி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சோனி அப்படின்னாரு. அப்புறம் அப்புறம் ரேட்டு கேட்கும்போது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நண்பர்களே பாருங்க, அதே மாதிரியான ஒரே குவாலிட்டி, அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங், பெட்டர் வாட்டேஜ்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து இதை ரசிச்சிருக்கேன். நான் வந்து டெஸ்ட் பண்ணேன் வந்த உடனே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு நியூ அரைவல் அப்படின்னு சொல்லுவேன். கம்பெனி பாருங்க, ஜிப்ரானிக்ஸ். ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நல்ல நாலேஜை கேதர் பண்ணணும், நிறைய ப்ராடக்ட்ஸை பற்றி நம்ம அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அவங்க எல்லாருமே பாருங்க. நமக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தொடர்ந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்க. தினந்தோறும் நாம் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நம்ம ஆஃபீஸில் இருக்கக்கூடிய existing stock plus new arrival எல்லாமே. இந்த ஜிப்ரானிக்ஸ் கம்பெனியுடைய ப்ளூடூத் ஸ்பீக்கர், எஃப்எம் வராது உங்களுக்கு, ப்ளூடூத், உங்களுக்கு பென்ட்ரைவ், அதுக்கப்புறம் பாருங்க ஆக்ஸ் இருக்கும். Superior quality, the best quality, கேட்கறதுக்கு நல்ல பேஸாக, நல்ல ட்ரிபிளோட, நல்ல பேஸ் தூக்கலாக சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க ஒரு எண்பது வாட்ஸ். ஆக்சுவலி இதை வந்து நீங்கள் கெட் டுகெதர் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கிற இடத்துல இதை சூப்பராக பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப பாஸாக இருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். மதுரையிலேருந்து நாகர்கோவிலுக்கு ட்ராவல் ஆகும்போது ஒரு டிரைவர் இதே மாதிரி ஒரு ஸ்பீக்கரை அவர் சீட்டு பக்கத்தில் ஒரு செயின் போட்டு லாக் பண்ணி அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி, ஜேசுதாஸ், அப்புறம் தளபதி விஜயோட ஹிட் சாங்ஸ் எல்லாமே மூணையுமே சூப்பராக அப்படியே பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி ப்ளே பண்ணி மதுரையில் ஸ்டார்ட் பண்ணி நாகர்கோவில் வரைக்கும் சூப்பராக அந்த அளவுக்கு அவர் நிறைய சாங்ஸ் எல்லாத்தையும் லோட் பண்ணி அப்படியே ப்ளே பண்ணி விட்டாரு அவர் சீட்டு பக்கத்தில். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு, அந்த டிரைவர் சீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க பேக் சைடு கூட கேட்கும், அந்த சீட் பக்கத்துல நல்லாவே கேட்கும். ஸோ அப்படியே ரசித்து மதுரையிலேருந்து நாகர்கோவில் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக அந்த பாட்டுகள் எல்லாத்தையும் கேட்டுட்டே போனேன். ஸோ அந்த மாதிரியான குவாலிட்டி. ஸோ அதை பார்த்தீங்க கடைசியில் எப்படியாவது அது என்ன என்ன கம்பெனி பிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அது பார்த்தீங்கன்னா அவரு அந்த பஸ் நின்ன உடனே அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ஒரு கேரி பேக்கில் போட்டுட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ போகும்போது நல்லா இருந்துச்சு சார், ரொம்ப நன்றி, நல்லா என்ஜாய் பண்ணுனேன், என்ன கம்பெனி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சோனி அப்படின்னாரு. அப்புறம் அப்புறம் ரேட்டு கேட்கும்போது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நண்பர்களே பாருங்க, அதே மாதிரியான ஒரே குவாலிட்டி, அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங், அதே மாதிரியான அதோட பெட்டர் வாட்டேஜ்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து இதை ரசிச்சிருக்கேன். நான் வந்து டெஸ்ட் பண்ணேன் வந்த உடனே. இப்போ தான் இப்போ நியூ அரைவல். ஸோ அவ்வளோ சுப்பீரியராக சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் இல்லை உங்கள் வீட்டுக்கோ இல்லை உங்கள் உங்கள் எல்இடி டிவிக்கோ இது சூப்பராக கனெக்ட் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், அருமையான ப்ரைஸ், அருமையான price, just six thousand three hundred rupees. So நண்பர்களே பாருங்கள், இந்த குவாலிட்டி பாருங்கள், அந்த குவாலிட்டி சொல்லியிருக்கேன், இந்த குவாலிட்டி அதே மாதிரி ஈக்குவலான்னு சொல்லியிருக்கேன், வாட்டேஜ் அதோட கூட சொல்லியிருக்கேன். அதனோட ரேட் பாருங்க, என்னோட ரேட் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, உங்களுக்கு அருமையான ரேட் கொடுத்துருக்கேன். இதை நம்ம ப்ளே பண்ணி என்னுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்க, இதில் நீங்கள் அப்படியே உங்களுக்கு ஸ்டீரியோ எஃபெக்ட், அதாவது ஒரு டூ பாயிண்ட் ஒன்ல என்ன மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதாவது பாருங்க, இதில் வந்து நாலு டிரைவ்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே T W S original true wireless stereo எஃபெக்ட்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு எண்பது வாட்ஸ் பாருங்க. இதுக்குள்ள இருக்க பேட்டரி பாருங்க, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை சூப்பராக சார்ஜ் ஆயிரும். அதாவது ரேபிட் சார்ஜிங் அப்படிங்கிறாங்க, குயிக்காக சார்ஜ் ஆயிரும். ஸோ இது பாருங்க, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் சூப்பராக சார்ஜ் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு செவன் ஹவர்ஸ் உங்களுக்கு பிளே பேக்குக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கம்பெனி சொல்றாங்க. ஸோ நண்பர்களே, the best quality, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நியூ அரைவல், அருமையான price, just six thousand three hundred rupees. உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயும் நேர்லேயும் தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்க. நன்றி.